கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய காலை வேத தியானம் நீதிமொழிகள் 18:12. அழிவு வருமுன் மனுஷனுடைய இருதயம் இருமாப்பாயிருக்கும், மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. அல்லேலூயா. மேன்மையின் அனுபவத்தை ஒரு மனிதன் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் அவன் இருமாப்பு என்ற கடினமான இருதயத்திற்கு இடம் கொடாதபடி, பெருமை என்ற ஆவிக்கு இடம் கொடாதபடி, மேட்டிமை என்ற ஆவிக்கு இடம் கொடாதபடி, அசட்டை என்ற ஆவிக்கு இடம் கொடாதபடி அவன் தாழ்மைக்கு இடம் கொடுக்க வேண்டும். கிறிஸ்து மரண பரியந்தம், சிலுவை பரியந்தம் தன்னை பிதாவுக்கு முன்பதாய் சிலுவைக்கு முன்பதாய் தாழ்த்தினது போல நம்மை தாழ்த்தி ஆண்டவர் கையிலே அர்ப்பணிக்கும் பொழுது நமக்கு ஒரு மேன்மையை தேவன் உருவாக்கி தருவார். உங்கள் பிசினஸ் மேன்மையடையும், உங்கள் சேவைகள் மேன்மையடையும், உங்கள் குடும்பம் மேன்மையடையும், உங்கள் தேசம் மேன்மையடையும். எந்த தேசம் தேவனுக்கு முன்பதாய் பணிவாக தன்னை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறதோ அந்த அரசியல், அந்த அரசாங்கம் நிச்சயமாய் ஆசீர்வதிக்கப்படும். எந்த குடும்பம் பணிவாக சிலுவை நாதர் இயேசுவின் கரங்களில் தாழ்த்தி அர்ப்பணிக்கிறதோ அந்த குடும்பம் மேன்மை அடையும். எந்த பிசினஸ் சிலுவைநாதர் இயேசுவின் கரங்களில் அர்ப்பணித்து பிசினஸ் செய்கிறதோ அந்த பிசினஸ் ஆசீர்வதிக்கப்படும். இந்த நாட்களிலும் நாம் மேன்மை அடையும்படி மேட்டிமைகளை வெறுத்து, அகம்பாவங்களை வெறுத்து, அசட்டைகளை வெறுத்து, கிறிஸ்துவின் சிந்தையை பூரணமாய் வாங்கி கொண்டு கிறிஸ்துவின் தாழ்மையை தரித்துக் கொண்டு முன்னேறுவோம். இந்த நாள் நமக்கு மேன்மையின் ஆசீர்வாதத்தின் நாளாய் நமக்கு அமையும். அல்லேலூயா. ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலும் கூட ஆண்டவரே, அழிவு வருவதற்கு முன்பதாய் நாங்கள் தாழ்த்தி எங்களை அர்ப்பணித்து உம்முடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள எங்களை ஆயத்தப்படுத்துவதற்காக ஸ்தோத்திரம். இப்பொழுதே உம்முடைய கிருபை இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற மக்களை தொடுகிறதுக்காய் ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் ஒரு தாழ்மையின் நாளாக, அதே வேளையில் மேன்மையின் நாளாக ஆசீர்வாதமாய் அமைந்ததுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.